வணக்கம் நண்பர்களே.
யாரோ ஒருவர் கேட்டார், நம்முடைய மயக்கம், அறியாமை எப்படி நீங்கும்? எப்படி ஜாகிரதமாக விழிப்புணர்ச்சியுடன் இருக்கலாம்? ஒரு இடத்தில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு கட்டாயப்படுத்திக் கொண்டு நான் என்னை அறியணும், நான் ஆத்ம ஞானி ஆகணும்னு வேண்டாம். அதே நேரத்தில் நான் விழிப்புடன் வாழணும், தற்போதைய தருணத்தில் இருக்கணும். இந்த ஆசைதான் முக்கியம். இந்த உலகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று சந்நியாசிகள், உலகத்தை முழுமையாகத் துறந்தவர்கள். இரண்டாவது சம்பந்திகள், சன்சாரிகள், சந்நியாச வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காதவர்கள். மூன்றாவது ஒருவர், இவர் மிகக் குறைவாகத்தான் இருப்பார். அவர் சம்பந்தியும் இல்ல, சந்நியாசியும் இல்ல. இவர் சம்பந்தி இல்லாதது ஏனென்றால் உலக வாழ்க்கையில் ஏதோ தவறு இருக்கு, ஏதோ மாயை இருக்கு என்று உணர்கிறார். ஆனால் சந்நியாசியாகவும் முடியல, ஏனென்றால் அது அவருக்கு அப்பாற்பட்டது போலத் தோன்றுகிறது. சந்நியாசி வாழ்க்கையில் பல சவால்கள் இருக்கின்றன. ஆனால் அவருக்கு ஒரு குறிக்கோள் மட்டும் இருக்கும். சம்பந்தி வாழ்க்கையில் எண்ணற்ற சவால்கள் இருக்கும். பெரும்பாலும் அவை வெறும் வீண் சவால்கள். அந்தச் சவால்களுக்கு வாழ்க்கையே அர்ப்பணித்து சண்டையிடுகிறார்கள். ஆனால் அந்த மூன்றாவது மனிதன் உலகை விட்டுவிட முடியல, ஏனென்றால் பொறுப்புகள் அதிகம். சந்நியாச வாழ்க்கையை பிடிக்க முடியல, ஏனென்றால் துறப்பு எளிதல்ல. ஆனாலும் ஏதாவது அறியணும், ஏதாவது புரிந்து கொள்ளணும், இங்கேயே இருந்து விழிப்புடன் வாழணும்னு போராடிக்கொண்டே இருப்பார். ஆனா இப்படிப்பட்டவருக்கு விழிப்பு எளிதா? தத்தகதர் கௌதம புத்தர் அவர்களுடைய சீடர்களுக்கு பல கடுமையான விதிகளை வைத்திருந்தார். ஏனென்றால் உலகம் எப்போதும் இழுக்கிறது. உலகம் இழுக்கும்போது அது நம்மை பேராசை, சுயநலம் நிறைந்த உலகில் தள்ளுகிறது. பணத்தின் பேராசை, காதலின் பேராசை, அதிகாரத்தின் பேராசை, கௌரவத்தின் பேராசை, அதற்கு மேல் உடலின் பேராசை, அதாவது காமம். இந்த எல்லா பேராசைகளும் நமக்கு கனவு காட்டுகிறது. இதை செய்தால் அப்படி இருக்கும், அதைச் செய்தால் இப்படி இருக்கும். ஆனா அந்த கனவுகள் எப்போதும் நிறைவேறாது, எப்போதும் நடுவில் நிற்கும். இதேதான் மாயை. இரவில் தூங்கும்போது கனவு காண்கிறோம். அந்த கனவில் முழு வாழ்க்கையே வாழ்ந்து விடுகிறோம். ஆனால் கண் திறந்ததும் எல்லாம் மறைந்து விடுகிறது. அதே போலவே உலக வாழ்க்கை கூட திறந்த கண் கனவு, மூடிய கண் கனவு கண் திறந்ததும் உடைந்து விடுகிறது. திறந்த கண் கனவு கண் மூடினால், அதாவது மரணத்தால் உடைந்து விடுகிறது. அதனால்தான் சந்நியாசிகள் கடுமையான சாதனையில் இறங்குகிறார்கள், தியானம் செய்கிறார்கள். ஏனென்றால் சம்சாரம், உலகம் வெளியில் இல்ல, நம்முள்ளே இருக்கிறது. உள்ளே காலியாக்கினால்தான் வெளியில் எதுவும் இல்லைன்னு தெரியும்.
ஒரு கதை, புத்தரும் அவருடைய சீடரும். ஒரு முறை புத்தரின் சீடர் ஒருவன் ஒரு இளம் பெண்ணின் மீது காதலாகிறான். அவன் எங்கே பார்த்தாலும் அந்த பெண்ணையே கண்டு கொண்டிருந்தான். தியானத்தில் மனம் இருக்கவே இல்ல. சாப்பாடு, தூக்கம் எதுவும் சரியாக இல்ல. எப்போதும் ஏதாவது காரணம் சொல்லி அவள் அருகே போய்விடுவான். புத்தர் பார்த்தார். இந்த சீடன் தானாக தன்னைத்தான் காப்பாற்றிக் கொள்ள மாட்டான். உலகம் அவனை பிடித்துவிட்டது. இறுதியில் அந்த சீடன் மடத்தை விட்டுவிட்டு அந்த பெண்ணை மணந்து விட்டான். ஆண்டுகள் கழித்து அவன் திருடன் ஆனான். ஒரு நாள் திருட்டில் சிக்கி அரசனால் மரண தண்டனை விதிக்கப்பட்டான். அவனை சிறையிலிருந்து அழைத்துச் சென்று கொண்டிருந்த போது வழியில் புத்தர் வந்து கொண்டிருந்தார். சீடன் உடனே நினைத்தான், நான் எதற்காகப் பிறந்தேன்? என்ன தேடினேன்? நான் என்ன ஆகிவிட்டேன்? ஒரு திருடன். புத்தர் அவனை பார்த்து சொன்னார், இன்னும் நேரம் முடிவடையல. எத்தனை முறை தவறு செய்தாய்? எத்தனை முறை பச்சாத்தாபப்பட்டாய்? இன்னும் பச்சாத்தாபத்திலேயே இருக்கப் போகிறாயா? உன் நினைவுகளைப் பிடித்து தியானத்தை நினைவு கூறு. உன் உண்மையான நிலையைப் பார். அந்தக் கணமே சீடன் விழித்தான். தியானத்தில் அமர்ந்தான். அவனுடைய முகம் மாறிவிட்டது. திருடன் போல் தெரியாமல் ஒளி வீசும் சந்நியாசியாகத் தெரிந்தான். அரசன் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அவனை பார்த்து கேட்டான், உண்மையிலேயே நீ திருட்டு செய்தாயா? நீ சொல்லிவிட்டால் நான் உன்னை விடுவிக்கிறேன். சீடன் சொன்னான், அரசே, உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் பேராசையும் பேராசைதான். எனக்கு அந்த பேராசை வேண்டாம். ஆமாம், நான் திருட்டு செய்தேன். உண்மையில் இந்த உலகில் எல்லோரும் திருடர்கள்தான். யாராவது பணத்தை திருடுவார்கள், யாராவது காதலை திருடுவார்கள், யாராவது கௌரவத்தை திருடுவார்கள், யாராவது சிந்தனைகளை திருடுவார்கள். திருடாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆனா திருடத் தயாராக இல்லாதவன் மட்டுமே உண்மையான சந்நியாசி. அந்த வார்த்தை அரசனை மிகவும் பாதித்தது. அவனை மன்னித்து விடுதலை செய்தான். உண்மையான விழிப்பு என்றால் என்ன? ஒரு சந்நியாசியையே கூட உலகம் இழுக்கிறது, தவற வைக்கிறது. அப்படியிருக்க உலகை விட்டு விலகாமல் விழிப்புடன் வாழ விரும்பும் மனிதனுக்கு பாதை எவ்வளவு கடினம் தெரியுமா? ஆனா கடினம்னு நாம நினைக்கிறோம், அதனால்தான் அது கடினமாயிருக்கு. எல்லாம் சங்கற்பம், உறுதி மேல்தான். விழிப்பு என்றால் மந்திரம், அற்புதம், புகழ் இல்லை. விழிப்பு என்றால் தற்போதைய தருணத்தில் முழுமையாக இருக்கிறது. சாப்பிடும்போது சாப்பாட்டில் கவனம் வை. ஒரு மரத்தை பார்த்தால் அதன் அசைவை கவனியுங்கள். ஒரு பறவையின் குரலைக் கேளுங்கள். உன் மூச்சில் கவனம் வை. கண்களை மூடி உட்கார்ந்தால்தான் தியானம். இது தவறான புரிதல். தியானம் என்றால் தொலைந்து போன மனதை ஒரே இடத்தில் சேர்த்தல். நாம் எப்போதும் சிதறியபடி வாழ்கிறோம். அதனால் நிகழ்காலத்தை இழக்கிறோம். தியானம் செய்யும் போது உன்னுள் எவ்வளவு சத்தம் இருக்கு, எவ்வளவு எண்ணங்கள் இருக்கு என்று தெரியும். அதையெல்லாம் தப்பா நினைக்க வேண்டாம். அதை பாரு, ஏற்றுக்கொள். அதுவே சுத்திகரிப்பு. முடிவு. வாழ்க்கை எளிதல்ல, ஆனாலும் வாழ்க்கையே எளிது. நீ பிறக்க போராடல. இப்போ வாழ்வதற்கு ஏன் இவ்வளவு போராடுற? மரணத்துக்கு ஏன் இவ்வளவு பயம்? வாழ்க்கை ஒரு வாய்ப்பு. அதை வாழ்வதற்கு பயன்படுத்து, குழப்பத்திற்கும் கவலையிற்கும் அல்ல. நண்பர்களே, வாழ்க்கை முழுக்க கவலைப்படிக்கொண்டே இருந்தால் வாழ்வது எப்போ?
இந்த கதையை ஒருத்தராவது கேட்டால் வாழ்க்கையை மாற்ற முடியும். உங்களால் யாரையும் உதவ முடியுமே. இந்த வீடியோவை பகிர்ந்தால் அது முதல் படியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Buddhar Creation சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.